ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பல் உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபரான இசாரா செவ்வந்தி இன்று புதன்கிழமை நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. நேபாள பாதுகாப்பு படையினருடன் இணைந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போதும் நேபாள தலைநகர் காத்மாண்டுவில் இருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வீடொன்றில் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளனர். இசாரா செவ்வந்தி மற்றும் ஒரு பெண் உட்பட 4 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கெல்பத்தர பத்தமேவின் நெருங்கிய நண்பரும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான சஞ்சீவகுமார சமரரத்தின எனப்படும் கனேமுல்ல சஞ்சீவ கடந்த பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி புதுக்கடை நீதிமன்ற வளாகத்திற்குள் கெல்பத்தர பத்தமேவின் குழுவினரால் சுட்டுக் கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்ட ஜமிந்து தில்சான் பியூமங்க புத்தளம் பலாலி பகுதியில் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டார். பின்னர் விசாரணை அதிகாரிகள் நீதிமன்ற வளாகத்தில் அமைந்துள்ள சிசிடிவி கேமராக்களை சோதனை செய்தபோது துப்பாக்கிச் சூடு மேற்கொண்டவருக்கு உதவியாக பெண் ஒருவர் காணப்பட்டமை தெரியவந்தது. துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை சம்பந்தப்பட்ட பெண் சட்டத்துறையில் பயன்படுத்தப்படும் புத்தகம் ஒன்றில் மறைத்து வைத்துக் கொண்டு வந்திருந்தமை தெரியவந்தது. அதன்படி போலீசார் நடாத்திய விசாரணைகளில் அவர் மினுவாங்கொடை பகுதியைச் சேர்ந்த இசாரா செவ்வந்தி என தெரியவந்துள்ளது.